பொங்கல் வந்தாலே jallikattu வந்துடும். jallikattu வந்தாலே எதனா ஒரு சர்ச்சைகளை கொண்டுட்டு வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த வருடத்துல இந்த வருஷம் என்ன சர்ச்சையை கொண்டு வந்திருக்கு அப்படின்னா, jallikattuல ஜாதிய தீண்டாமை கடைபிடிக்கப்படுது, சில ஜாதியை சேர்ந்தவங்க jallikattu விளையாட விட மாட்டாங்க, சில ஜாதியை சேர்ந்த மாட்டை கூட jallikattuல அவுத்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்லாம் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். jallikattu வந்து 2015 பீட்டா தடை செஞ்சதுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் இப்போ இருக்க தமிழ் இளைஞர்கள் மற்றும் தமிழ் மக்கள்கிடையே மிக பெரும் அளவை வரவேற்பை பெற்று மிக பெரும் அளவில் விழிப்புணர்வும் பெற்றிருக்காங்க தமிழ் மக்கள். ஸோ இப்போ வந்து jallikattu நடத்துறதை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்றதுக்காக சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, jallikattuல வந்து மாடை அவுத்து விடும்போது ஜாதி பேரை சொல்லி அவுத்து விடுறாங்க, அதனால நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க ஜாதி பேரை சொல்லி அவுத்து விடுறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஏன் அப்படின்னா, தமிழ் மரபுல வந்து தலைமுறை தலைமுறையாக வந்து அவங்க பேருக்கு முன்னாடி ஜாதி பேர் போடுற அந்த விஷயம் இருந்துட்டு தான் இருக்கு. அது இப்போ சில பேர் பின்பற்றலை, சில பேர் பின்பற்றுறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஸோ அதனால அது சொல்றதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. மேக்சிமம் யாரும் இப்போலாம் வந்து அந்தளவுக்கு ஜாதி பேர் யாரும் போடுறதில்ல பேருக்கு பின்னாடி. அப்படியே சொன்னாலும் அது அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் இல்லை. அப்புறம் வந்து இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில சமூகங்கள், அதாவது சில ஜாதியெல்லாம் வந்து jallikattu போட்டியில பங்கேற்கவே விட மாட்றாங்க, சில ஜாதியோட மாடுகளை அவுத்து விடவே விட மாட்றாங்க அப்படின்ற கருத்தெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றவங்க யாருன்னு பார்த்தோம்னா, jallikattu எப்படியாச்சும் நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். jallikattu அப்படின்றது வந்து அரசு நடத்துகிற விழா. ஸோ இதில் வந்து இந்த ஜாதி தான் கலந்துக்கணும், இந்த ஜாதி கலந்துக்க கூடாது, இந்த ஜாதி மாடு தான் வந்து பங்கேற்கணும், அந்த மாதிரி யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன்னா jallikattu அப்படின்றது முழுக்க முழுக்க அரசு நடத்தக்கூடிய ஒரு விழா. ஸோ அதில் யார் வேணா கலந்துக்கலாம், யாருடைய மாட்டு வேணா அவுத்து விடலாம்.